ஆண்கள் எல்லோருமே மீசை தாடி அடர்த்தியா வளரணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. டெய்லி ஷேவ் பண்ணுனா தாடி நல்லா அடர்த்தியா நெருக்கமா வளரும்னு பலர் சொல்லி கேட்டிருப்போம். ஆனா அது உண்மை கிடையாது. ஷேவ் பண்றதுக்கு அப்புறம் வளர்ற தாடி அடர்த்தியா இருக்கிறதுக்கு காரணம் ஹேர் ஃபாலிகல்ஸ்ல இருந்து வெளியில வர முடி கொஞ்சம் மொத்தமா வரும். முடியோட நுனிப்பகுதி மெல்லிசா தான் இருக்கும். அப்போ நம்ம ஷேவ் பண்றப்போ மெல்லிசா இருக்கிற முடி போயிடும். அதனால தான் ஷேவ் பண்ணதும் வளர்ற முடி அடர்த்தியா இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த வதந்திகளெல்லாம் நம்பாம மீசை தாடி அடர்த்தியா வளர வேறு என்ன மாதிரியான வழிகளை பண்ணலாம்னு பாருங்க. மீசை தாடி அடர்த்தியா வளர அங்கு போதுமான அளவு இரத்த ஓட்டம் அதிகரிக்கணும். மசாஜ் பண்றனால இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கலாம். விளக்கெண்ணெய் முடி வளர்ச்சியை தூண்டும் ஒரு அற்புத எண்ணெயா இருக்கு. கொஞ்சம் விளக்கெண்ணெயை தொட்டு மசாஜ் பண்ணீங்கன்னா மீசை தாடி அதிகமா வளர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதை தாண்டி சரியான தூக்கம் இல்லாம இருக்கிறது, ஊட்டச்சத்துக்கள் பற்றாக்குறை, ஹார்மோன்ஸ்னு பல காரணம் இருக்கு. உணவுல கீரை வகைகள் மற்றும் பச்சை நிற காய்கறிகளை அதிகமா சேர்த்துக்கோங்க. உடலை குளிர்ச்சியா வச்சுக்கோங்க. தண்ணீர் நிறைய குடிங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.